உப்பும் தண்ணீரும் கொடுத்தவரை உயிர் உள்ளளவு நினைன்னு சொல்லுவாங்க.
நினை.
நீ அது மட்டுமா கொடுத்த, உண்ண உணவு, உடுத்த உடை, சொகுசாகி இருக்க அங்கதேசம் என்று சொல்லும்படியான அரசு, வள்ளல் என்று உன்னுடைய பொருளை எல்லாம் வாரி வழங்கி தானம் செய்யும்படியான வள்ளல் என்ற பெயரையும் கொடுத்து புண்ணியவான்.
ஆ. உணவு, உடை, ஆ. பட்டம், ஆ.
உன் சொல்லுக்கு கட்டுப்படுறேன்.
கட்டுப்படுறேன்.
ஆனா ஒண்ணு, இந்த பீஷ்மாச்சார் இந்த யுத்த களத்தில் என்று சண்டை செய்யும் வரையிலும் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், அடியெடுத்து கூட வைக்க மாட்டேன்.
ஆ. செய் வரை அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
இந்த பீஷ்ம என்னைக்கு பூமியில அம்பு படுக்கிற பொத்துன்னு வீரானோ அன்னைக்கு தாண்டா ஐயோ அந்த பக்கமே திரும்பி பார்ப்பேன்.
கீழே விழுறானோ, ஆமா.
அப்படி என்று சபதம் செய்தேன்.
ஆ. செய்தீங்க.
10 நாள் வரையிலும் பீஷ்மாச்சார் யுத்தம் செய்து 10ஆம் நாள் யுத்தத்தில் சிகண்டியை முன்னிறுத்தி அர்ஜுனன் பானத்தினால் ரோமத்திற்கு ஒரு பானமாக தைத்து கற்பக ரதத்திலிருந்து முள்ளம் கண்டி போல் சாய்ந்தார்.
செய்து யுத்தத்தில் முன்னிறுத்தி பானத்தினால் செய்து ஆ பீஷ்மாச்சாரி படுத்துட்டாரா?
ஆமா, எல்லாரும் போனாங்க, அம்பு படுக்கையில எல்லாரும் பார்த்தாங்க.
அப்புறம் என்ன நடந்தது அடுத்தது? பார்த்தாங்க.
நான் எப்ப போறேன்?
ஆ.
சரி, ஒரு மனுஷனுடைய வாழ்வுக்கு போகலனாலும் சாவுக்கு கண்டிப்பா போகணும்.
ஆ. ஆ. அட நல்லதுக்கு போகணும்னாலும் கெட்டதுக்கு போகணும்பா.
அவனுடைய வாழ்நாள்ல கடைசி நாளாதான், அதுக்கு மேற்கொண்டு அவன் முகத்தை பார்க்க போறது கிடையாது.
ஆமா, பார்ப்பது கிடையாது.
நம்ம போய் பார்த்துருவோம் அப்படின்னு சூரியன் மறைந்ததற்கு பிறகு அங்கே செல்கிறேன்.
ஓஹோ, சாயங்கால நேரத்துல போறீங்க.
இருள் சூழ்ந்த நேரம்.
ஆ.
அப்பொழுது யார் இது?
ஆ. யார் அது?
நான் சூதன் புதல்வன் தாத்தா அப்படின்னு.
ஆ ஆ தாத்தா.
நீ சூதன் புதல்வன் இல்லை, நீ சூரியன் புதல்வன்.
இல்லை, சூரியன் புதல்வன்.
இல்ல தாத்தா, நான் ராதையின் புத்திரன்.
ஆ. ஆ.
நீ ராதையின் புத்திரன் அல்ல, நீ பிரதையின் புத்திரன்.
இல்ல, புத்திரன்.
என்னடா இது, நாம சூரியனுக்கு புள்ளன்னும் நம்ம அம்மா குந்தமாதேவின்னும் இந்த கிழவன் சொல்றானே.
ஆ. ஆ. சொல்றானே.
தாத்தா, என்ன தெரியுமா உங்களுக்கு?
தாத்தா, தெரியுமா?
நீ யார் என்ற விளக்கம் எனக்கு முன்பாகவே நன்றாகவே தெரியும்.
தெரியும்.
ஏன் தாத்தா எவ்வளவு தூரம் தெரிஞ்சிருந்து என்னை தூசிப்படையில கேவலமா கொண்டு வச்சீங்களே.
ஆ. தெரிஞ்சிருந்து ஆ.
டே கர்ணா, நீ நினைத்தது தவறு.
கர்ணா, தவறு.
உன்னை விடுத்தால் துரியோதனனுக்கு வேறு ஆதரவு இல்லை.
இல்ல.
அவன் தனிமரம் பட்டமரம் போல் தனிமையில் நின்று விடுவான்.
ஆமா,
நீ கடைசி வரையிலும் துரியோதனன் இருக்க வேண்டும்.
இருக்கணும்,
துரியோதனனுக்கு உத்த உறுதுணையாக பக்க பலமாக அவனை பாதுகாக்க வேண்டும்.
பாதுகாக்கணும்.
அதனாலதான்டா நீ முதல் அணியிலே வச்சு நீ முன்னாடியே துரியனுக்கு முன்னாடி செத்துட்டினா துரியனுக்கு ஆதுபாது இல்லாத அனாதையா போயிடுவான்.
வச்சு ஆ. ஆ ஆ.
அதனாலதான் கர்ணா உன்னை நாலாவது அணியில வச்சாதான் நீ இருப்ப அப்படின்னு உன்னை வச்சேன் கர்ணா அப்படின்னு சொன்னார்.
இருப்ப ஆ. சொன்னாரு.
தாத்தா, என்னதான் இருந்தாலும் நான் ஒரு இளம் வாலிப கோளாறுல பேசிட்டேன், உன்னை பலவிதமாக ஏசிவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் கர்ணா.
தாத்தா, ஆ. உன்னை கேவலமா பேசிட்டேன். ஆமா. ஆ. கர்ணா, விட்டுடு, இரு, கொடு
அதுகளை எல்லாம் மறந்து விட்டேன். துரியனுக்கு உறுதுணையாக இரு, அவனுக்கு ஜெயத்தை கொடு, துரியோதனனுக்கு பாதுகாப்பு நீதான்ப்பா அப்படி என்று என் தாத்தாவாகி பீஷ்மாச்சார் சொன்னார்.
அப்படின்னு சொன்னாரு. ஆ. ஏய் என்ன ஏன்டா தாக்கா இருக்கிற டீ வருண்ட இரண்டா?
டீ வெந்துகிட்டே இருக்குடா, இருடா.
டீ வேவுதா?
டேய், அதன் பிறகு 10ஆம் நாள் நமக்கு பீஷ்மாச்சாரி மறைவுக்கு பிறகு 11ஆம் நாளிலே சேனாதி பட்டம் கொடுப்பார் என்று போர்க்கவசம் புனைந்து வில்வாள் வேல் முதலிய ஆயுதங்களை தாங்கி எனக்கு பரம எதிரியாகிய இளமையிலிருந்து ஜென்ம விரோதி அந்த அர்ஜுனை கொல்ல வேண்டும் என்று கோபாவேசத்தோடு இருக்கிறேன்.
கொடுத்து புனைந்து தாங்கி இருந்து கொல்ல வேண்டும். அப்படியே
என்ன செய்தான் துரியோதனன்?
என்னங்க?
சிலை குருவாகிய துரோணாச்சாரிக்கு சேனாதி பட்டம் கொடுத்தான்.
உனக்கு கொடுக்கல.
அவயம் காக்கும் ஒரு நாகத்தை சீண்டினால் எப்படி கோபாவேசத்தோடு அவனை கொத்தி குதறி அவன் உயிரை எடுக்க வரும் பாம்பை போல் நான் என்று எனக்கு.
ஏங்க ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இத பேசுறீங்களே, பேசிட்டு இருக்காங்களே, அவங்க கேட்கட்டும்னா.